அனைவருக்கும் வணக்கம். இது எதுக்கான வீடியோன்னா, நம்ம ஏன் யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ வந்து இருக்கப்பட்டவ தான் வந்து வீடியோ போடணும், இல்லாத வந்து வீடியோ போடக்கூடாது அப்படிலாம் இல்லை. நம்மளோட திறமைகளை வந்து எதுலையாவது காமிக்கலாம். மேக்ஸிமம் பெண்கள் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண ஒரே ரீசன் வந்து எப்படி தான் நம்ம முன்னேறிட மாட்டோமா, இருக்கப்பட்டவ தான் முன்னேறணுமா, இல்லாதவ முன்னேறக்கூடாதா? பட்ட பழமொழி சொல்லுவாங்கள்ல, பட்ட புண்ணிலே படும், கெட்ட கொடியே கெடும், அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி இருக்கிறவ தான் மேன்மேலும் நல்லா இருக்காத விட இல்லாத வந்து அப்படியே அடிமட்டமாக தான் போய்க்கிருக்கா. அப்போ நம்ம முன்னேறக்கூடாதா? ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்ம லைஃபுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டாக இருந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யூடியூப் சேனலில் வந்து நிறையா விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடலாம். எதுவுமே தெரியாமல் தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு எடிட்டிங் தெரியாது, ஒரு பேக்ரவுண்ட் சவுண்டு கொடுக்குறது, பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறது, வீடியோ வந்து கட் பண்ணி போடுறது, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் அதுக்கான ஸ்கில் நம்ம படிக்கலை. நம்ம வந்து 12th படிச்சுட்டு ஏதோ டிகிரியோ ஏதோ பண்ணியிருக்கலாம். நான் வந்து 12th முடிச்சுட்டு நான் நர்சிங் முடிச்சிருக்கேன், லேப் டெக்னீஷியன் முடிச்சிருக்கேன். அப்போ வந்து அதுக்கான நமக்கு வந்து எதுவுமே தெரியாது. நம்ம பிறந்ததுலேருந்து ஃபோனோடவே நம்ம பிறக்கலையில, இப்போ இடையில வந்தால் தானே ஃபோனு, அதனால் வந்து தெரியாது. சரி, எப்படியாவது ஒரு இன்கம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணிடலாம், ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கையில் அதிலேயே வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. சின்ன பிள்ளைங்க அப்யூஸ் பண்ணுற மாதிரி வீடியோ, அவங்கள வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கத்தி காட்டியோ ரத்தத்தை காட்டியோ அந்த மாதிரி போடக்கூடாது. கெட்ட அதாவது எப்படின்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க தப்பான வழியில் போயிடக்கூடாது, அந்த ஒரு கான்செப்டை தான் யூடியூப்பில் வந்து சொல்கிறாங்க. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. ஒருத்தவங்க வீடியோ எடுத்து நம்ம போடக்கூடாது, அவங்க ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வருது. இவ்வளோ பிரச்சனையை தாண்டி நான் ஏன் வீடியோ போடுறேன்னா, ஏதோ ஒரு இன்கம் வந்துடாதா. நான் வந்து ஸ்டார்டிங்கில் கொரோனா டயத்தில் வந்து நான் வீடியோ போட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து வீடியோ போட்டேன். அப்போ வந்து என்னென்னா, வேறு ஃபோனில் போட்டேன். வேறு ஃபோனில் போட்டுட்டு அந்த எந்த ஒரு கிளியரான தெரியாமல், விவரம் தெரியாமல் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் இல்லை, ஃபோன் உடஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஃபோனு ஒரு 6000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கினேன், அது உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இந்த ஃபோன் வாங்கினேன். சரி, மறுபடியும் நம்ம எதாவது ஸ்டார்ட் பண்ணுவோமே. கொரோனா டயத்தில் என்ன பண்ணேன்னா, பாப்பா ரெண்டு பிள்ளையும் சின்ன பிள்ளையா இருக்கையில் வந்து தேங்காய் வாங்கி விற்பேன், தேங்காய் எண்ணெய் ஆட்டி விற்றேன். அப்போ அந்த இது கொஞ்சம் நாள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏதோ நம்ம எதுக்காண்டி நம்ம பார்ட் டைம் ஜாப் பார்ப்போம், ஏதோ ஒரு தொழில் பண்ணோம்னா ஏதோ ஒரு 10 காசு மிஞ்சாதா, அந்த காசு நம்ம பிள்ளைகளுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆம்பளை கையே எதிர்பார்த்து இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஏதாவது வேலை தேடி ஓடிக்கிருக்கோம். இப்போ தேங்காய் ஆட்டி விற்றுக்கிறக்கையில ஓரளவு ஓடுச்சு. அப்புறம் பாப்பா கொஞ்சம் பெரிய ஆள் ஆன பிறட்டு சரி நம்ம ஏன் டெய்லரிங் தெரியும்ல, டெய்லரிங் மிஷின் இல்லை, ஆனால் டைலரிங் தெரியும், மிஷின் இல்லை. அதோட ஒரு செகண்ட்ஸில் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு மிஷின் வாங்கி வேலை பார்த்து அந்த மிஷினை வச்சு தைச்சிக்கிட்டு அதில் ஒரு இன்கம் வந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சு, தேங்காய் கிடைக்கல, தேங்காய் எண்ணெய் விற்க முடியல. அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ ஃபோன் வாங்கிட்டேன் இல்லையா, இப்போ வந்து ஈஸி பண்ணலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆப் இருக்குது, ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம mobile recharge, current bill கட்டினோம்னா வந்து எக்ஸ்ட்ரா 10 ரூபா நம்ம வாங்கிக்கலாம். டிவி ரீசார்ஜ் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஒரு இன்கம் வரும். நம்ம அதை வச்சு ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா கிடச்சா கூட நம்ம போதும், நம்ம பிள்ளைகளுக்கு அன்றைக்கான தேவைகள் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரன் பண்ணி ஓடிக்கிருக்கு. இடையில வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் வேறு பார்த்துக்கிறேன். அதில் ஏதோ ஒரு இன்கம் வந்தால் ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும்ல, ஒரு கடனை கட்டலாம் இல்லையா. அந்த மாதிரி தான் வந்து பெண்கள் வந்து குடும்பத்துக்கு எப்படியாவது சப்போர்ட் பண்ணலாம், நம்ம சொந்த காலில் நிற்கலாம். எதுவுமே யாருக்குமே நிரந்தரம் இல்லை. நம்ம வரையில் ஒன்றும் கொண்டு வரல, போகையில ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல. இடையில தான் நம்ம வந்து இது பண்ணுறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பார்க்குறது. யாருமே இந்த உலகத்தில் பெரிய ஆளும் கிடையாது, யாருமே சின்ன ஆளும் கிடையாது, யாருமே பணக்காரன் கிடையாது, யாருமே ஏழையும் கிடையாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு ஒரு கெட்ட பேர் எடுக்காமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போக போகிறோம். அதுக்காண்டி தான் இந்த ஓட்டம். இங்கே ஓடுற ஓட்டம் எங்கே போய் நிற்குமோ தெரியாது. எல்லாத்துக்குமே ஒரு ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இருக்கும். எப்படியா நம்ம பிள்ளைகளை வளர்த்து பெரிய ஆளாக்கிற மாட்டோமா, அந்த மாதிரி தான் ஓடுறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி ஷேர் பண்ணணும், எப்படி சொல்லணும், கொஞ்சம் பயமாகவே தயக்கமாகவே இருக்குது.